CauliflowerKoftaCurry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு காலிஃப்ளவரை நான் நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பச்சை மிளகா தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்து ரவை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலை மாவு நாலு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இதை நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரவை அதுக்கப்புறம் கடலை மாவு இருக்கிறனால எல்லாமே அதுவே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்ம தண்ணி ஊற்றாமையே இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவுமே விடாது. நம்ம பால் போட்டதுக்கு அப்புறமும் தண்ணியெல்லாம் எதுவுமே விடாது, அப்படியே தான் இருக்கும், ட்ரைனஸாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ இதை நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. காலிஃப்ளவர் கோஃப்தா கறி ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, பூரிக்கெலாம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து சின்ன இந்த மாதிரி உருண்டையை எடுத்துக்கலாம். நமக்கு வந்து உருண்டையாக வேணுன்னா நம்ம உருண்டையாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நம்ம உருட்டி கூடி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா சேஃபாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சாச்சு. இப்போ வந்து கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வந்து ரெண்டு தக்காளி போட்டிருக்கலாங்க அதில். இதுக்கு கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், கால் டீஸ்பூனுக்கு போட்டுட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா எண்ணெயை காய வச்சு இந்த காலிஃப்ளவரை நல்லா எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு அழுங்காமல் போட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்குங்க. எண்ணெயுமே சுத்தமாக இது குடிக்காது. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சும்மா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதை வந்து கட்லெட் மாதிரி செஞ்சு கூடி நீங்கள் வந்து சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இருக்கிற உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. வேறு ஒரு கடாயில் அந்த பொரிச்ச எண்ணெயிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பச்சை வாசம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணுங்க. ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசம் போகணும். அதனால் இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். நம்ம காலிஃப்ளவருக்கு போட்டுருக்குறோம், அளவாக பார்த்து போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு துண்டு தேங்காய் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பால் எடுத்தும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே தேங்காவோட ஊற்றுறதாலும் ஊற்றிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிற நம்ம காலிஃப்ளவரை நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம போட்டுட்டு நம்ம ஸ்ட ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளாரையே ஆஃப் பண்ணிடலாம். மேலே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை, பூரிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.